divorce வாங்காமல் அதை அவாய்ட் பண்ணி சேர்ந்து வாழ்கிறதுக்கு வழியே இல்லையா? சரி, டிவோர்ஸே வாங்கிக்கலாம்னு சொல்லி கோர்ட்டில் போய் மியூச்சுவல் divorce வாங்குறதுக்கு எத்தனை மாதம் சார் ஆகும்?
மியூச்சுவல் கணவர் யாசகம் பெற்றாவது மனைவியையும் பிள்ளைகளையும் பராமரிக்க கடமைப்பட்டவர்னு கொடுத்துருக்காங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
என் மாமியார் வந்து எனக்கு லெமன் சாதம் போடுறாங்க சார், நான் வயிற்றுல குழந்தை வச்சிருக்கேன், எனக்கு லெமன் சாதம் கொடுக்குறாங்க, எப்படி சார் நானும் என் குழந்தையும் தாங்கும்?
இன்றைக்கி லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, இல்லை அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, கோர்ட்டில் ஃபைல் ஆகிற divorce கேஸோட எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சபாடு இல்லை. அப்படி கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி divorce வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கணவர் மனைவி கிட்டேயோ இல்லை மனைவி கணவர்கிட்டயோ ஜீவனாம்சம் வாங்கலாம். அப்படி சீக்கிரமாக divorce வாங்குறது எப்படி, ஜீவனாம்சம் வாங்குறது எப்படி, இது சம்மந்தமாகவே இன்றைக்கி மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் நம்மக்கிட்ட டீட்டெயிலாக பேசுகிறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்னா, சென்னை ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக பணிபுரியக்கூடிய வழக்கறிஞர் மற்றும் பத்திரிகையாளர் திரு சிவசுப்பிரமணியன் சார். அவரை வந்து தாம்பரம் சிவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவர் தான் நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன், இறைவன் கருணை.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எங்களோட மெய்ப்பொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
மிகுந்த மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி சார். இப்போ divorce எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி divorce வாங்காமல் அதை அவாய்ட் பண்ணி சேர்ந்து வாழ்கிறதுக்கு வழியே இல்லையா? உங்களோட அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது விவாகரத்து மட்டுமே தீர்வு கிடையாது. எல்லாருமே ஒரு கணவன் மனைவி பிரச்சனைன்னு வந்துட்டாலே உடனே வக்கீலை பார்க்கணும், கோர்ட்டுக்கு போகணுன்னொன்னே சடனாக எல்லாருக்குமே டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் தோணும், விவாகரத்து அப்படின்னு தான் தோணும். ஆனால் நம்ம டைவர்ஸ் தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சேர்ந்து வாழ்றதுக்குன்னே சட்டத்தில் ப்ரொவிஷன் இருக்கு. இதை தமிழில் தாம்பத்திய மீட்புரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஆங்கிலத்தில் Restitution of Conjugal Rights, ஆர்சிஆர்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுவாங்க. பிரிஞ்சு வாழக்கூடிய க கல்யாணம் ஆயிருக்கும், ஒரு நாலு மாதம் சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க, ரெண்டு வருஷம் சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க, குழந்தை இருக்கும் இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை, பொண்ணு அம்மா வீட்டுக்கு போயிருக்கும், இல்லை தனி கொடுத்துன்னு இருப்பாங்க, பையன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பான். இதுக்கு உடனே விவாகரத்து போகணும்னு அவசியம் கிடையாது. பையனுக்கு வந்து வேண்டாம், பொண்ணு வந்து வாழணும்னு நினைக்கும். பொண்ணு என்ன பண்ணலாம், இமீடியட்டாக ஒரு வழக்கறிஞர் அணுகி என் ஹஸ்பண்ட் என் கூட சேர்த்து வைங்க, நான் நிறைய பேச்சுவார்த்தை நடத்தினேன், அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் பேசினேன், அவர் காலிலே விழுந்துட்டேங்க, நான் த பண்ண தப்பாக மன்னிச்சிருங்கன்னு, அவர் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு, எங்களுக்குள்ள பிரச்சனையே கிடையாது, அவர் ஈகோ பிடிச்சிட்டு ஏதோ ஒரு ஆயிரம் காரணம் சொல்லும். அதுக்கு டைவர்ஸ் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வழக்கறிஞர் அணுகி நீதிமன்றத்துக்கு போய் என் கணவரை என் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு ஒரு மனு போடுறோம். இதுக்கு வந்து செக்ஷன் நைன் பிரிவு ஒன்பது ஹிந்து திருமண சட்டத்தின் கீழே ஒரு வழக்கறிஞரை வச்சு ஒரு தாராளமாக ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணலாம். ஃபைல் பண்ணால் கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பார்ட்டிஸையும் கூப்பிட்டு முதல்ல ரெண்டு பேருக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. என்ன காரணம், ஏன் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதுக்குன்னு கவு இந்த கவுன்சிலிங் கொடுக்கறதுக்குன்னே நீதிமன்றத்தில் வந்து கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க.
அந்த எக்ஸ்க்ளூசிவாக அந்த அவங்களுடைய ம மனசில் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறது எல்லாத்தையும் கேட்டு அவங்க தீர்வு சொல்ல மாட்டாங்க.
ம், ம். ம், ம்.
அவங்க எடுத்துக்கக்கூடிய முடிவு சரியா தவறான்னு அவங்கள பேசுறத வச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது தான்.
கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ம்.
கன்வின்ஸ் பண்ணுறதுனா அவங்கள இவங்க வாயை திறந்து பேச மாட்டாங்க, அவங்களே அவங்க செய்யறது சரியா தப்பான்னு உணர்ற அளவுக்கான ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க.
ம், ம். ம், ம், ம்.
இது எல்லா ஃபேமிலி கோர்ட்லேயுமே அக்ராஸ் இந்தியா உண்டு.
அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது நாங்கள் பேசியும் பார்த்தாச்சு, ஒரு வழியும் ஆகலை. இந்த Conjugal Rights-உம் போட்டு பார்த்தாச்சு, அப்பயும் ஒரு வழியும் ஆகலை. divorce தான் வாங்கணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது எப்படி divorce சீக்கிரம் வாங்குறது?
ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நீதிமன்றத்தில் போய் முதல்ல கவுன்சிலிங் நடக்கும்.
ம்.
அந்த கவுன்சிலிங்கில் பையனையும் கூப்பிட்டு பேசுவாங்க, பொண்ணை தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காத்தி வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்பாங்க. இல்லை வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது இந்த பொண்ணு சேர்ந்து வாழ்கிறேங்கிற கேஸில் ஸ்ட்ராங்காக நிற்கும். பையன் என்ன பண்ணுவான், divorce கேஸை ஃபைல் பண்ணுவான். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டு கேஸையும் மீடியேஷனுக்கு மூவ் பண்ணுவாங்க.
ம், ம்.
கோர்ட்டில் கவுன்சிலிங் தனி, மீடியேஷன் சமரச மையம் அப்படின்னு பேர்.
ம், ம், ம்.
அங்கே சமரச மையத்தில் திருப்பி கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க.
அங்கேயும் கவுன்சிலிங் கொடுப்பாங்க.
அங்கே கவுன்சிலிங் கிடையாது, அங்கே சமரசம் சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க.
ஆ. ஆ, ஆ.
சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீங்கள் கோர்ட்டில் வழக்கு இத்தனை வருஷம் நடக்கும், என்னென்ன கான்சிக்வன்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணணும் சொல்லுவாங்க.
ம், ம்.
அந்த பையன் சொல்லுவான், நான் பத்து லட்ச ரூபா செட்டில்மெண்ட் கொடுத்துட்றேன், அஞ்சு லட்ச ரூபா செட்டில்மெண்ட் கொடுத்துட்றேன் அப்படிங்குவான். சில நேரம் பொண்ணு என்ன பண்ணிடும், சரி இவ்வளோ அடமெண்ட்டாக இருக்கான், இனிமேல் நான் என் வாழ்க்கையை கோர்ட்டில் தொலைக்க முடியாது, சரி ஒரு விவாகரத்துக்கு போயிடலாம்.
ம், ம்.
ஆனால் கல்யாணத்துக்கு நான் இருபது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ இவ்வளோ செலவுலாம் தராமல் பாட்டு போயிட்டான்னா எனக்கு நஷ்டம்.
ம், ம். ம், ம்.
ஸோ எனக்கு நான் செலவு பண்ணதெல்லாம் கொடு, எனக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடு, இதை பத்து லட்ச ரூபா நான் செலவு பண்ணதுக்கு எனக்கு காசை கொடுன்னு அது கேட்கும்.
ம், ம்.
அப்போ கேட்கும்போது நான் சொல்கிறதெல்லாம் சும்மா உதாரணம், அவங்கவுங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்களோ அவங்க அதை அதை கேட்பாங்க, அவங்களுக்கு என்னென்ன நஷ்டமாயிருக்கோ அதெல்லாம் அவங்க கணக்கு பண்ணி கேட்பாங்க.
ம், ம். ஆ, ஆ. ஆமா. ம், ம். ம், ம்.
அப்போ அந்த பொண்ணு சொல்லலாம், எனக்கு மொத்தமாக முப்பது லட்ச ரூபா செட்டில்மெண்ட் கொடுத்துருங்க, ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக கொடுத்துருங்க.
ம்.
பையன் சொல்லுவான், முப்பது லட்சம்லாம் கொடுக்க முடியாது, அஞ்சு லட்ச ரூபா தரேன், இல்லை ஏழு லட்ச ரூபா தரேன், பத்து லட்ச ரூபா தரேன்.
ம். ம், ம். ம்.
இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஒரு நாலஞ்சு தடவை மீடியேஷனில் போகும்.
ம், ம்.
மீடியேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு தடவை தான் ரெண்டு தடவை தான் பேசணும்னு அவசியம் கிடையாது.
ஓ! ம்.
இந்த மேட்ரு செட்டில் ஆகிறது வரைக்குமே ரெண்டு பேருமே பேசுறதுக்கு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா நாலு அஞ்சு தடவை கூட பத்து தடவை கூட மீடியேஷனில் தாராளமாக பேசிக்கலாம்.
ம், ம்.
இந்த மீடியேஷன்லேயே நிறைய வழக்குகள் வந்து செட்டில் ஆகிடும்.
ஓ!
இந்த மீடியேஷனோட பர்பஸே அதுக்கு தான். கோர்ட்டில் போய் நேரத்தை வீண் பண்ணுறதுக்கு மீடியேஷனும் கோர்ட்டோட ஒரு அங்கம் தான்.
அங்கம் தான். ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவுட் ஆஃப் கோர்ட்டில் பேசினா அடிதடிலாம் போய் முடியும்.
ம், ம்.
பட் கோர்ட்டுக்குள்ளேயே உட்காந்து பேசும்போது ஒரு பொறுமையாக பேசுவாங்க, தவறான வார்த்தைகளை விட மாட்டாங்க.
யார் யாரெல்லாம் உட்காந்து பேசுவாங்க?
அந்த மீடியேஷன் கொடுக்கறதுக்குன்னே ரொம்ப அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞரை தான் மீடியேட்டராக போட்டிருப்பாங்க.
ம், ம்.
ஒரு மீடியேட்டர் இருப்பாங்க. அந்த மீடியேட்டர் என்ன பண்ணுவாருன்னா, முதல்ல பையனை கூப்பிட்டு தனியாக பேசுவார், பொண்ணை கூப்பிட்டு தனியாக பேசுவார், அப்புறம் ரெண்டு பேரையும் உட்காத்தி வச்சு பேசுவாங்க.
ம்.
ரெண்டு பேர் வழக்கறிஞரையும் தனியாக உட்காத்தி வச்சு நாலு பேர் உட்காத்தி வச்சு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
ம். ம்.
அதுலேயே பொண்ணு முப்பது லட்ச ரூபா கேட்கும், பையன் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வருவான்.
ம்.
அப்புறமா பதினஞ்சு லட்ச ரூபா வரான், அப்படியே கொஞ்சம் முன்ன பின்ன நீ கொஞ்சம் இறங்கி வா, நீ கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுப்பா அப்படி சொல்லி ஒரு இருபது லட்ச ரூபா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இதெல்லாம் அவங்களே கொஞ்சம் முன்ன பின்ன பேசி மீடியேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேரும் விவாகரத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க, இந்த பையன் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுக்க சம்மதிச்சிட்டான், டிடியா கொடுக்குறான்னு சொல்ல எல்லாம் பேசி எழுதி முடிச்சுட்டு அதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே நீதிமன்றத்துக்கு மீடியேஷன்லேருந்து அனுப்பிச்சி விடுவாங்க.
ம். ம், ம். ம், ம். ம், ம்.
நீதிமன்றத்தில் போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கேஸை வித்ட்ரா பண்ணுவாங்க, இல்லை காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா மியூச்சுவல் சுமூக விவாகரத்து அப்படின்னு சொல்லுவாங்க. மியூச்சுவல் டைவர்ஸை ஃபைல் பண்ணிடுவாங்க. மியூச்சுவல் டைவர்ஸ்லேயே சொல்லிடுவாங்க, நான் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுத்துருக்கேன், வாங்கின பொருட்கள் இந்த ப பொண்ணு பையனுக்கு கொடுக்க வேண்டியது, பையன் பொண்ணுக்கு கொடுக்க வேண்டியது, அதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம், இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு மியூச்சுவல் டைவர்ஸ் போகிறோம் அப்படின்னு சுமூக விவாகரத்துக்கு போவாங்க.
அப்போ இந்த மீடியேஷன் போய் அதுலேயும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் சரி டிவோர்ஸே வாங்கிக்கலாம்னு சொல்லி கோர்ட்டில் போய் மியூச்சுவல் divorce வாங்குறதுக்கு எத்தனை மாதம் சார் ஆகும்?
மியூச்சுவல் இப்போ ஏற்கனவே எந்த ஒரு வழக்குமே போகலை, நேரடியாக ஃபேமிலிக்குள்ளே ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசி அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவங்க வந்து நேரடியாக கோர்ட்டுக்கு போய் மியூச்சுவல் டைவர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் இல்லை அதிகபட்சம் ஆறு மாதம் ஆகும். சில நீதிமன்றங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பையன் வெளிநாட்டுக்கு போகிறான், பையன் வெளிநாட்டில் வேலை பார்க்குறான், இல்லை பொண்ணு வெளிநாட்டில் வேலை பா வேலை பார்க்க போகிறாங்க, நெக்ஸ்ட் மந்த் கிளம்புறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆறு மாதம் எங்களால் வெயிட் பண்ண முடியாது, உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசத்துல கொடுங்க, இல்லை ஒரு ஒரு மாசத்துல கொடுங்க, இல்லை ஒரு மூணு மாசத்துல கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த கூலிங் பீரியட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆறு மாதம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா ஒருவேளை சேர்ந்துட மாட்டாங்களா, ஏன் வந்த உடனே பிரிச்சு விடணும்னு அவசியம் இல்லை, ஒருவேளை அவங்களுக்குள்ள மனசு மாறிக்கலாம்ல. அந்த கூலிங் பீரியட் வந்து வெய்வர்னு சொல்லுவாங்க. எங்களால் ஆறு மாதம் வெயிட் பண்ண முடியாது, பையனுக்கு விசா வந்துருச்சு, பொண்ணு விசா வந்துருச்சு, வேலைக்கு போக போகுது, அதனால எங்களுக்கு அந்த ஆறு மாதத்தை வெய்வர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனு இருக்குது, வெய்வர் பெட்டிஷன் போட்டு தள்ளுபடி இல்லை, வெய்வர் பெட்டிஷன் அலோவ் பண்ணி வழக்கை முடிச்சு விட்டுருவாங்க, சுமூகமாக முடிச்சு மியூச்சுவல் டைவர்ஸ்னு கொடுத்துருவாங்க.
தள்ளுபடி பண்ணிடுவாங்க. சரி, இப்போ மியூச்சுவல் divorce வாங்கிட்டாங்க. இப்போ வந்து மனைவி வந்து கணவர்கிட்ட மெயின்டெனன்ஸ் எனக்கு இவ்வளோ இதாயிருச்சு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜீவனாம்சம் மாதம் மாதம் எனக்கு இவ்வளோ கொடுங்க, என்கிட்ட எந்த வேலையும் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி அவங்க கேட்கலாமா? கேட்டாங்கன்னா எவ்வளோ கொடுக்கலாம்?
அதாவது பொதுவாகவே இந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது மியூச்சுவல் டைவர்ஸ் போனால் பொண்ணுக்கு வந்து ஜீவனாம்சத்துக்கு எலிஜிபிள் கிடையாது.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம்.
ஆ ஆ யாருமே கேட்க முடியாது, பொண்ணும் கேட்க முடியாது,
சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா மியூச்சுவல் டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது.
அது பையன் கேட்டாலும் சரி பொண்ணு கேட்டாலும் சரி கிடையாது, ம் ம்
ரெண்டு பேருக்குமே கிடையாது. எக்ஸப்ஷனல் கேசஸ் அப்படின்னு இருக்கு. நம்ம சொல்றது பொது விதி. எக்ஸப்ஷனலா ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது அந்த இஷ்யூ பேஸ்டு. இப்போ செட்டில்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செட்டில்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு வேற கல்யாணமே பண்ணலை, தனியாகவே வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பையன் வேற லைஃப் செட்டில் ஆகி போயிடுவான். அந்த பொண்ணு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சோ ஒரு முப்பது வருஷம் கழிச்சோ ஒரு மனு போட்டால் நீதிமன்றத்தோட பவர் தான் அது. சட்டத்தில் கொடுக்கணும்னு சொல்லலை, சட்டம் வந்து மியூச்சுவல் டைவர்ஸ்னா கிடையாது. பட் எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்சஸ் எலிஜிபிள், எல்லாருக்கும் கிடையாது.
சரி, இப்போ பொண்ணோ இல்லை பையனோ ஒரு ஆள் வந்து divorce கேட்குறாங்க, இன்னொரு ஆள் வந்து இல்லை divorce தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து divorce கேட்குறவங்க வந்து மற்றவங்கள்ட்ட வந்து ஜீவனாம்சம் கேட்கலாமா?
ஜீவனாம்சத்தை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஜீவனாம்சம் அப்படிங்கிறதே தன்னை தானே பராமரித்து கொள்ள முடியாத ஒரு மனைவி கணவர்கிட்ட ஜீவனாம்சம் கேட்கலாம். யாரெல்லாம் கேட்கலாம் அப்படின்னா பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், தன்னை தானே பராமரித்துக் கொள்ள முடியாத மனைவி, இவங்கெல்லாம் ஜீவனாம்சம் கேட்க தகுதியுடையவர்கள்.
பெற்றோர்கள். ம். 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 ம்.
இப்போ கணவன் மனைவின்னு வரும்போது மனைவி கணவன் கிட்ட ஜீவனாம்சம் கேட்க முடியும், கணவர் மனைவி கிட்ட இடைக்கால ஜீவனாம்சம் கேட்க முடியும்.
ம். ம். அது ரொம்ப எக்ஸப்ஷனல் கேஸில் தான் வரும்.
இல்ல, இடைக்கால ஜீவனாம்சத்துல தாராளமா கணவர் வந்து பத்தாவது தான் படிச்சிருக்கிறாரு, மனைவி கா காலேஜ்லாம் முடிச்சு ஒரு நல்ல நிறுவனத்துல வேலை பார்க்குது, கணவர் ஐயாயிரம் சம்பளம் வாங்குறான், பொண்ணு மனைவி இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறாங்கன்னா இவர் தாராளமா இடைக்கால ஜீவனாம்சம் கேட்கலாம்.
ம். ம்.
பிரிவு இருபத்தி நாலு இந்து திருமண சட்டத்தின் கீழே கணவர் மனைவி கிட்ட கேட்கலாம், மனைவி கணவர் கிட்ட கேட்கலாம்.
ம்.
இது ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
ஓ!
கணவரும் மனைவியும், அதாவது கணவனும் ஹிந்துவா இருக்கணும், மனைவியும் ஹிந்துவா இருக்கணும், அவங்க திருமணம் ஹிந்து மர மத முறைப்படி நடந்திருக்கணும், ரெண்டு பேரும் ஹிந்துவா வாழணும்.
அப்போ வந்து ஹிந்து முறைப்படி நடந்திருந்தா மனை கணவரும் வந்து மனைவி கிட்ட ஜீவனாம்சம் கேட்கலாம். இடைக்கால ஜீவனாம்சம் இடைக்கால ஜீவனாம்சம் கேட்கலாம்.
இடைக்கால ஜீவனாம்சம் மட்டும் தான் சொல்லியிருக்கேன், கேட்கலாம்.
இப்போ ஜீவனாம்சம் கேட்குறாங்க, இல்லை மனைவியே கேட்குறாங்க கணவர்கிட்ட. அவர் வந்து கோர்ட் வந்து உத்தரவு கோர்ட்டும் சொல்லிட்டாங்க இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி. இப்போ அவர் கொடுக்காம இழுத்தடிச்சிட்டே இருக்காரு. இதுக்கப்புறம் அந்த மனைவி எப்படி வாங்குவாங்க?
அதாவது எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு.
ம்.
இப்போ நீதிமன்றம் வந்து ஜீவனாம்சம் மாதம் பத்தாயிரம் ரூபா மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணுப்பான்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க.
ம். ம்.
உத்தரவு போட்டு அஞ்சு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் கணவர் கொடுக்கல.
ம். ம்.
கணவர் விவாகரத்து கேட்குறாரு, மனைவி சேர்ந்து வாழணும்னு கேட்குது, ஜீவனாம்சமும் கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இப்போ ஜீவனாம்சம் கொடுக்காத கணவருக்கு விவாகரத்து கொடுக்கக்கூடாதுன்னு ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கு. சரி சார், அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்கட்டும், இப்போ பணம் வாங்குறதுக்கு என்ன, அந்த பிள்ளைக்கு வழி இல்லையே அப்படின்னா அந்த நீதிமன்றம் மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி போட்ட உத்தரவை நிறைவேற்றணும்னு சொல்லி எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் ஒன்று போடுவாங்க.
ஆ. ம். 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 ம்.
அதே நீதிமன்றத்தில், எந்த நீதிமன்றத்தில் விவா இது ஜீவனாம்சம் குறித்து உத்தரவு கொடுத்துருக்காங்களோ அதே நீதிமன்றத்தில் எக்ஸிகியூஷன் பெட்டிஷன், அதாவது இபின்னு சொல்ல மாட்டாங்க இதை, அதை வந்து one twenty eight section one twenty எயிட்டில் ஃபைல் பண்ணுவாங்க.
அதே நீதிமன்றம். ம். சிஆர்பிசி செக்ஷன்.
சிஆர்பிசி குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் போடுவாங்க. போட்டு இந்த அரியர்ஸ் எல்லாம் கொடுக்கணும், பெண்டிங் கொடுக்கணும்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா அவர் ஒரு கவர்மெண்ட் ஊழியராக இருக்கிறாரு, இல்லை ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு, இல்லை ஆர்மியில் இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய மாச சம்பளத்திலேருந்து கோர்ட்டு சொல்லிருக்கக்கூடிய பத்தாயிரம் ரூபாய் பிடிச்சிட்டு அவருக்கு மிச்ச சம்பளத்தை போடுங்கன்னு சொல்லி அட்டாச்மெண்ட் போகலாம்.
ம். ம். ஓ!
வேலையே பார்க்கல, அவருக்கு என்ன தீர்வுன்னு ஒரு கேள்வி, அடுத்த ஒரு கேள்வி வரும்ல.
ஆ. ஆமா.
அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுக்கணும்னு சொல்லணும், கொடுக்கல அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லி வாரண்ட் போடுங்கன்னு சொல்லி கேட்கலாம்.
ம். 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 இதுக்கும் கூட அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, கோர்ட் உத்தரவை மதிக்கலை அப்படின்னு சொல்லி.
ப்ரொவிஷன் இருக்கு. ஆமாம், கோர்ட்டு உத்தரவு இல்லை, கோர்ட்டு உத்தரவு அவர் மதிச்சே ஆகணும்.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லாரும் உள்ளே போக மா போக விரும்ப மாட்டாங்க.
இல்லை, அதான் நான் எந்த வேலையுமே பார்க்கல, என்னால் எப்படி கொடுக்க முடியும்? இந்த இடத்துல கோர்ட் உத்தரவை மதிக்கிறேன் மதிக்கலை அப்படிங்கிறது.
இது வேலை பார்க்குறோம் வேலை பார்க்கலங்கிறதெல்லாம் கிடையாது. வேலை பார்க்கலைன்னா கூட மனைவியையும் பிள்ளைகளையும் பராமரிக்க வேண்டிய பொறுப்பு கணவனுக்கு தானே இருக்கு.
ஆ. ம். ம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது சந்திச்ச அந்த ஏதாவது ஒரு கேஸ் அனுபவங்கள் இருக்குங்களா?
இல்லை, எல்லாருமே நம்ம என்ன மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க கோர்ட்டில் வந்து பெரும்பாலும் ஆண்கள் வந்து நான் வேலைக்கு போகல, எனக்கு மாத வருமானம் இல்லை, என்னால் ஜீவனாம்சம் கொடுக்க முடியாதும்பாங்க.
ம். ம்.
பஞ்சாப் ஹரியானா வந்து பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் வந்து சில பல வருடங்களுக்கு முன்னாடி சூப்பராக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை சூப்பர்னு சொல்கிறத விட அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கணவர் யாசகம் பெற்றாவது மனைவியையும் பிள்ளைகளையும் பராமரிக்க கடமைப்பட்டவர்னு கொடுத்துருக்காரு.
ஓ!
கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்கிட்ட காசு இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்றதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க.
ம், ம்.
ஒருவேளை மனைவி கூடவே இருந்தா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? சாப்பாடே போடாம வச்சிருப்பியா?
<laughs> போட்டு தான் ஆகணும்.
பிள்ளைங்களுக்கு உனக்கு வேலைக்கே போல, பிள்ளைங்களுக்கும் போராடிக்கு சோறு போட மாட்டியான்னு கேட்பாங்கல்ல.
ஆமா, ஆமா.
அப்போ பராமரிக்க கடமைப்பட்டவர் கணவர்.
ம், ம்.
என்ன பண்ணினாலும் அவர் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு.
இருக்கு.
இல்லை அப்படின்னா அரெஸ்ட் வாரண்ட்.
ம்.
அரெஸ்ட் வாரண்ட்னு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்? ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்தா சரிங்க சார். இப்போ கணவன் மனைவி இருந்தால் மட்டும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்களுக்கு ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோ இருக்காங்க அப்படின்னா இந்த குழந்தைய யார் பார்த்துக்கிறது?
ம்
இல்லை நான் தான் பார்த்துப்பேன், இல்லை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை வரும்ல. இப்போ அந்த மாதிரி சமயங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க கோர்ட்?
ம் அதாவது குழந்தைங்களுடைய வயசுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ குழந்தை வந்து பெண் குழந்தையா இருக்குது, இல்லை குழந்தை வந்து பால் குடிக்கிற குழந்தை, அம்மா கிட்ட மதர் ஃபீடிங் சைல்டாக இருக்காங்க, இல்லை ஒரு ஆறு வயசு ஏழு வயசு குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா பெரும்பாலும் அம்மாவினுடைய அரவணைப்பில் வச்சுப்பாங்க.
ம். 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 ம், ம்.
பிரிஞ்சு வாழக்கூடிய காலகட்டங்களில் அப்பா வந்து என்ன பண்ணுவார், எனக்கு குழந்தைய பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும்.
ம், ம்.
நம்ம நடைமுறை லைஃப்பில் வந்து ஹஸ்பண்ட் வந்து மனை மனைவி வீட்டுக்கு போவார் குழந்தைய பார்க்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளே வராத, வாசலில் வச்சு காமிக்க விட மாட்டாங்க, குழந்தைய காமிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம், ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, விவாகரத்து வழக்கோ சேர்ந்து வாழக்கூடிய வழக்கோ நடக்கக்கூடிய நீதிமன்றத்தில் சைல்டு விசிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
செக்ஷன் இருபத்தி ஆறு பிரிவு இருபத்தி ஆறு ஹிந்து திருமண சட்டத்தின் கீழே குழந்தைய பார்க்கறதுக்கான உரிமை.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
நான் போனால் காமிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால எனக்கு என்ன பண்ணுங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் குழந்தைய பார்க்கணும், அதுக்கு எனக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவு போடணும்னு சொல்லி நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தாராளமாக குழந்தைய பார்க்கறதுக்கு, ஒருவேளை அப்பா கஸ்டடியில இருந்து அம்மா பார்க்கணும்னா அம்மா அந்த மனுவை போடலாம், அம்மா கஸ்டடியில குழந்தை இருந்து அப்பா பார்க்கணும்னா அப்பா அந்த மனுவை போடலாம்.
ம், ம். ம், ம். ம். ம்.
சமீபத்தில் கூட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, ரெண்டு மணி நேரம் தான் பார்க்கணும்லாம் தீர்ப்பு கொடுக்கக்கூடாது.
ம். ஆ.
அப்பா ஒன்றும் கெஸ்ட்டு கிடையாது. விசிட் ப குழந்தைய விசிட் பண்ணுறதுக்கு அப்பா is not the guest, father is not the guest.
<laughs> ம், ம். ம், ம்.
So அப்பாவினுடைய அன்பையும் அந்த குழந்தை பரிபூர்ணமாக அனுபவிக்கணும்.
ம்.
அதனால தாராளமாக ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் முழுசாவே அந்த குழந்தைய பார்க்கக்கூடிய உரிமையை அப்பாவுக்கு கொடுக்கலாம்.
ப குடுக்கலாம்.
அப்பாக்கோ இல்லை அந்த மனுதாரருக்கு கொடுக்கலாம். இப்போ அப்பா கிட்டேயே குழந்தை வளரும்.
ம். ம், ம்.
அவருக்கு அந்த மனைவி மேலே கடும் கோபத்தில் இருப்பார், பிள்ளைய பார்க்கறதுக்கு அனுமதிக்கவே மாட்டார்.
ம், ம், ம். ம், ம்.
ஆனால் குழந்தைக்கு வந்து தாய்ங்கிறுடைய அவருடைய ஒரு அன்பு பரிவு பாசம் எல்லாம் தேவைப்படும்.
ம், ம்.
அப்போ அந்த பொண்ணு வந்து குழந்தைய பார்க்கறதுக்கு பத்து நிமிஷம் காமிப்பார், அதுக்கப்புறம் உள்ளே போடா அப்படின்னு மிரட்டிடுவார்.
ம். ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து divorce வாங்குறது எப்படி, divorce எதனால் வருது, மியூச்சுவல் கன்சென்ட் எப்படி போகிறது, மீடியேஷன் எப்படி போகிறது, மெயின்டெனன்ஸு, ஜீவனாம்சம் எல்லாமே சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ ஒரு கணவரோ இல்லை மனைவியோ, நான் எனக்கு சேர்ந்து வாழ்ந்த ஆசை, இன்னொருத்தர் வந்து இல்லை எனக்கு divorce வேணும்னு சொல்கிறாங்க.
ம்
இப்படி ஒருத்தருக்கு எதிர் எதிர் முதிரமாக இருக்கும்போது அந்த கேஸ் இழுத்துக்கிட்டே போகும்ல.
ம்
அப்போ அந்த மாதிரி சமயங்களில் divorce எப்படி சீக்கிரம் வாங்குறது?
அதாவது யார் யார் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இந்த டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, லா is supreme, சட்டம் தான் எல்லாத்துக்கும் மேலானது.
ஆ. ஆமாம், சட்டம் தான் மேலானது. ம்.
இப்போ விவாகரத்து கேட்டு ஒருத்தர் மனு போடுறாரு அப்படின்னா அவர் விவாகரத்துக்கான காரணங்களை சொல்லணும்.
ம்.
ஹிந்து திருமண சட்டம் அஞ்சு காரணங்களை சொல்லுது.
ம்.
முதல் காரணம் கொடுமை.
ம்.
அது மன ரீதியான கொடுமையா இருக்கலாம், இல்லைன்னா பிசிக்கலி குரூயல்ட்டி, உடல் ரீதியான கொடுமை.
குரூயல்டி. ம். ம், ம்.
அடித்தாலும் கொடுமை தான், தாங்க முடியாத அளவுக்கான வார்த்தைகளை சொல்லி திட்டுனாலும் கொடுமை தான்.
ஆமா. திட்டினாலும் கொடும. கொடும தான். ம்.
ஸோ அது குரூவல்ட்டியில் வந்துடுது, அது ஃபிசிக்கல் மென்டலில் வந்துடுது.
ம், ம். ம்.
ரெண்டாவது, இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காரணமே இல்லாமல் பிரிஞ்சு வாழ்றது.
ம்.
டிசர்ஷன் சொல்லுவாங்க.
டிசர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
டிசர்ஷன் அதாவது இவங்க வந்து வாண்டடா வாழ பிடிக்காம பிரிஞ்சு போயிருக்கணும்,
ம், ம். ம், ம், ம். ரெண்டு பேருமே.
யாராவது ஒருத்தர்.
யாராவது ஒருத்தர். ம்.
இப்போ வந்து மனைவி வந்து முதல்ல வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கணவர் விட்டு போயிருச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா, என் மனைவி நான் வாழ கூப்பிட்டேன் வாழ வரல, நான் எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஸோ she deserted me, அவங்க ரெண்டு வருஷத்துக்கு மேலே எனக்கு காரணமே இல்லாமல் பிரிஞ்சிருக்காங்கன்னா அவர் என்ன பண்ணலாம், டிசர்ஷன் கிரவுண்டில் தாராளமாக விவாகரத்து கேட்டு மனு போடலாம்.
ம். ம். ம், ம். ம், ம். கேட்கலாம். ம், ம்.
மூணாவது காரணம் வந்து சேஞ்ச் ஆஃப் ரிலீஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம். ம்.
கணவர் ஆண் பெண் ரெண்டு பேருமே ஹிந்துவில் இருப்பாங்க, ஹிந்து மத முறைப்படி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போதே அந்த கணவனோ மனைவியோ வேறு ஒரு மதத்தின் பால் ஈர்க்கப்பட்டு அவங்க வந்து அந்த திருமண உறவுல இருக்கும் போதே வேறு ஒரு மதத்துக்கு மாறுறாங்க அப்படின்னா அதை ஒரு காரணமாக கேட்டு இவங்க தாராளமாக விவாகரத்துக்கு போகிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ம். ம். ம், ம்.
நாலாவது காரணம் வந்து ரெனன்சியேஷன் ஆஃப் the world.
ம்.
கணவனோ மனைவியோ ஒரு சாமியார்ட்ட போய் பார்த்துட்டு நான் இனிமேல் எனக்கு வாழ்க்கை, நான் இனிமேல் துறவியாக போயிடுறேன், எனக்கு வாழ பிடிக்கல அப்படி அவங்க வந்து துறவியாக போயிடுறாங்க அப்படின்னா அது ஒரு காரணம்.
ம். ம், ம்.
அஞ்சாவது காரணம் வந்து தீர்க்க முடியாத வியாதி.
ம், ம்.
கணவனுக்கோ மனைவிக்கோ திருமணத்திற்கு பின்னிட்டு
ம், ம், ம்.
ஒரு தீர்க்கவே முடியாத ஒரு வியாதி வந்துருச்சுன்னா அது ஒரு காரணமாக கேட்டு தாராளமாக விவாகரத்து கேட்கலாம்.
ம்.
ஆறாவது என்ன சார் அஞ்சு தானே சொன்னீங்க, ஆறாவது அடல்ட்ரி.
ஆ.
இப்போ சமீப நாட்களாகவே நம்ம பார்க்குறோம் நிறைய அந்த திருமணத்தின் தாண்டி ஒரு உறவு கணவருக்கோ மனைவிக்கோ ஏற்பட்டு இப்போ நம்ம நிறைய டெய்லி எந்த தமிழ் பேப்பர் எடுத்தாலும் ஒரு கள்ள தொடர்பு பற்றின ஒரு ஒரு நியூஸ் இருக்கு, கேஸ் இல்லை நியூஸ் இருக்கு.
ம். ம். ம், ம். ஆமாமா. ஒரு ஒரு கேஸாவது வந்துருது. ம், ம். நியூஸே வந்துருது. ம்.
அப்போ இதுவும் இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்கு. கணவனோ மனைவியோ வேறு ஒரு நபரோட உடல் ரீதியான உறவுல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிச்சா அதுக்கும் விவாகரத்து கேட்டு தாராளமா மனு போடலாம்.
ம், ம்.
இன்னும் சில பல காரணங்கள் இருக்கு.
ஓகே. இடையிலே வந்து டிசர்ஷன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ மனைவியே புடிக்காம வாழ் அங்க காரணமே சொல்லாம போய் வ பிரிஞ்சு வாழ்றாங்க.
ம்.
இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சு ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம பிரிஞ்சு வாழ்ந்துட்டோம்னா, அதுக்கப்புறம் அவர்ட்ட வந்து இதே பேஸ் பண்ணி நம்மளே divorce அப்ளை பண்ணிக்கலாங்கிறாங்க. இப்ப இந்த மாரி சமயம்ல அவங்க divorce
ஆஹா, யார் டிசிஷன் கிரவுண்ட்ல கேட்க முடியும்? கணவருக்கு தான் டிசிஷன் கிரவுண்ட்ல கேட்க முடியும்.
ஓ!
நீங்களே விருப்பம் போல பிரிஞ்சு வாழ்ந்துட்டு நீங்க டிசிஷன் கிரவுண்ட் எடுக்க முடியாது.
கேட்க முடியாது. இப்ப நீங்க நெறைய கேஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்கல்ல, divorce கேஸ்.
ஆமா ஆமா.
இப்போ உங்களோட அனுபவத்துல மக்களுக்கு நீங்க வந்து என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க divorce சம்மந்தமா?
அதாவது விவாகரத்து மட்டுமே தீர்வு கிடையாது.
ம், ம்.
முதல் வாழ்க்கை நல்லா இல்லை, ரெண்டாவது வாழ்க்கை நல்லா அமைஞ்சிரும் அப்படின்னு தயவு செஞ்சு யாருமே எண்ணாதீங்க.
ம்.
ஏன் அப்படின்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்கு. வேற வழியே இல்லை, நான் எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு அதற்கப்புறமும் அந்த உறவு வந்து ஃபெயில் ஆகுது அப்படின்னா கடைசி ஆப்ஷனா விவாகரத்தை வச்சுக்கோங்க. உடனடியாக என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல கவுன்சிலர், ஒரு இந்த ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணக்கூடிய உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச ஒரு நபரை அணுகுங்க. முதல்ல தெரியாத நபர்கிட்ட போகாதீங்க.
ம், ம். ம், ம், ம்.
குறிப்பா அந்த பிரச்சனையில இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ பத்து பேரோட இன்புட்டை தயவு செஞ்சு காதுல வாங்காதீங்க.
ம், ம்.
ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் பேசுவாங்க.
<laughs> ஆமா.
எது சரியோ அதை பேசுறது தான் சரி.
ஆமா.
உங்களுக்கு சாதகமாக பேசுறது ஒருபோதும் சரியா இருக்காது.
<laughs> Correct, correct, correct.
கரெக்டா காளிதாஸ்? அப்போ பத்து பேரோட இன்புட் கேட்கறத தயவு செஞ்சு தவிர்த்துருங்க.
ம், ம்.
அப்பா ஒரு இன்புட் சொல்லுவாங்க, அம்மா ஒரு இன்புட் சொல்லுவாங்க, அண்ணன் ஒரு இன்புட் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் நாலு இன்புட் கொடுப்பாங்க. இவங்களுக்கே மனசுல ஒரு ஆயிரத்து கண் அதாவது ஒரு குழப்பத்தில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுமே சரியான முடிவாக இருக்காது. இது வாழ்க்கை பற்றின ஒரு முடிவு. ஸோ தீர்க்கமாக யோசிங்க. பிரச்சனைக்கு ஆளாக இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்க்காம பின்னாடி போவதோட நீங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து பேசினாலே வாழணுமா வேண்டாமாங்கிற தீர்வை நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எட்டுறது சுலபமாக இருக்கும். ஆனால் நம்ம ஊர் நடைமுறைகளில் என்ன அப்படின்னா, நம்ம அரசியல் அதாவது வெளிநாடுகள் அரசியல்வாதிகள்லாம் கூட ஒரே மேடையில் உட்காந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க, அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. நம்ம நம்ம பிரச்சனையை ஒன்றா உட்காந்து வாழணுமா வேணாமாங்கிறத பேசினாலே ஒரு வாழணும்னு நினச்சாலும் உடனே வாழ்க்கையை ஆரம்பிச்சிடலாம், வேணாம்னு நினச்சாலும் சீக்கிரமே அந்த உறவுலேருந்து பிரிஞ்சு வந்துட முடியும். மனக்கசப்பு கிடையாது, பெரிய பொருட்செலவு கிடையாது, ரொம்ப வருஷம் கோர்ட்டுக்கு அலைய வேண்டியது இருக்காது, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். ஸோ உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த பிரச்சனைக்கு ஆளாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் உட்காந்து பேசினாலே பாதி பிரச்சனைகள் தீந்துரும். ஈகோவை விட்டுட்டு பேச்சுவார்த்தைக்கு முன் வந்தால் லைஃப் நல்லாயிருக்கும்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. எந்தெந்த கா இந்த காரணங்களுக்கு கூடவா நீங்கள் divorce கேஸ் கேட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது காரணங்கள் இருக்கா?
சார், நான்லாம் ரொம்ப அல்பத்தனமான காரணங்கள் தான் அதிகமாக வருது.
<laughs> என்ன மாதிரி காரணம்?
அந்த பொண்ணு சொன்ன காரணம் வந்து, நான் பையனுக்காக வாதாட போயிருந்தேன். கல்யாணம் சார், கல்யாணம் பண்ணி போனோம் சார், நான் கல்யாணம் பண்ண நாலு மாதத்துலேயே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். என் மாமியார் வந்து எனக்கு லெமன் சாதம் போடுறாங்க சார், நான் வயிற்றுல குழந்தை வச்சுருக்கேன், எனக்கு லெமன் சாதம் கொடுக்குறாங்க, எப்படி சார் நானும் என் குழந்தையும் தாங்கும்? இதை ஒரு நாள் ஒரு வேளை லெமன் சாதம் சாப்பிட்றது வந்து பாதிக்குமா, குழந்தைய பாதிக்குமா, அம்மாவை பாதிக்குமாங்கிறத டாக்டர் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் இதுக்கு விவாகரத்துக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. சொல்லலாம், இன்னைக்கு ஸ்விக்கி இருக்குது, ஜொமேட்டோ இருக்குது, எத்தனையோ இருக்குது, ஆர்டர் பண்ணால் தட்டினா வந்துட போகுது. கணவர் வேலைக்கு போயிட்டாரு, ஒரு ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம், தப்பே இல்லை. பட் இதுக்கெல்லாம் ஒரு காரணமாக தூக்கிட்டு விவாகரத்து வரணும், ரொம்ப அல்பத்தனமாக இருக்கும் காளிதாஸ். காரணங்கள் ரொம்ப சில்லியாக இருக்கும்.
அது உங்களுக்கு எப்படி சார் அதை அவங்களுக்கு புரிய வச்சு?
நம்ம வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறது தான் நம்மளுடைய தொழிலுடைய அதுதான்.
தொழிலே அது அவங்க.
நம்ம அவங்களுக்கு கூப்பிட்டாமா இதெல்லாம் காரணம் கிடையாது. அவங்களுக்கு வந்து என்ன சின்ன சின்ன சண்டை, சார் எப்போ பார்த்தாலும் திட்டுறாரு சார். நான் என்ன சொல்ல வரேன், ஒருத்தர் ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணுங்க.
ம், ம்.
கண கணவன் செய்யக்கூடிய சின்ன நல்லதை கூட அப்ரிஷியேட் பண்ணு, மனைவி செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணி பழகுங்க.
ம், ம். ம், ம்.
பிரச்சனைகள் தவிர்க்கலாம்.
ம், ம்.
பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட முடியுமானா முடியாது.
ம், ம்.
எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்கும்.
ம், ம்.
பட் விவாகரத்து வரைக்கும் தடுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, கணவர் செய்யக்கூடிய நல்லதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. கணவர் பண்றது பிடிக்கலையா அதை நேரடியாக சொல்லுங்க. இந்த மூஞ்சி தூக்கிட்டு போறது, ஏன்னா கணவனுக்கும் மனைவிக்கும் வயசு வித்தியாசங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். சேம் ஏஜ்லையும் பிரச்சனை இருக்கு, அஞ்சு வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. உட்காந்து பேசுனா தீராத பிரச்சனையே கிடையாது.
அல்பத்தனமான காரணங்கள் தான் அதிகமாக வருது.
சார் சொன்னதை இவ்வளோ நேரம் கேட்டிருப்பீங்க. டிவோர்ஸுங்கிறது மொதல் தீர்வே கிடையாது, அது கடைசி ஆப்ஷனாக தான் வச்சுக்கணும், முடிஞ்ச வரைக்கும் பேசி தான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் divorce சம்மந்தமாகவோ இல்லை ஜீவனாம்சம் சம்மந்தமாகவோ என்ன டவுட்ஸ்னாலும் சாரோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா சார் உங்களுக்கு வந்து கைடன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கும் எங்கள் நாட்டு நடப்பு மக்களுக்கும் வந்து முக்கியமான அன்றைக்கி சொ சொசைட்டியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை குடும்ப பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை பற்றி எங்களுக்கும் மக்களுக்கும் ஒரு தெளிவான விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி காளிதாஸ். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி சார். இனி அடுத்த ஒரு மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் இதே மாதிரி ஒரு முக்கியமான தலைப்போட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
குடும்பம்னா குறை இருக்கும் தான், ஆனா நமக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான்.